ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ஐபிஎல் டெய்லி ரிவ்யூ வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு நடக்கக்கூடிய மேட்ச் அகமதாபாத்தில் நரேந்திர modi ஸ்டேடியத்தில் வந்து நடக்க இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய கிரவுண்டு. இதில் வந்து ஜிடி வர்சஸ் பஞ்சாப் கிங்ஸ் வந்து மேட்சை வந்து நடத்த இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஆவலான ஒரு மேட்சாக இருக்குது. வாங்க ஒவ்வொரு அனாலிசிஸாக போய் பார்ப்போம். இன்னைக்கு நடக்க இருக்க மேட்ச் அகமதாபாத் ஸ்டேடியத்தில் ஒரு ஹை ஸ்கோரிங் கேம்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஆமாம், ரெண்டு டீமினுடைய ஸ்குவாட்லேயும் பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு இன்ஜூர்டு பிளேயர்ஸும் வந்து இருப்பதாக நமக்கு தெரியல. ரூல்டு அவுட் பிளேயர்ஸும் இல்லை. ஸோ ரெண்டும் ஃபுல் ஃப்ளெட்ஜ்டு டீமாக இருக்குது, பேலன்ஸ்டு டீமாகவும் இருக்கிறத பார்க்குறோம். Batting lineup and middle order and bowler bowling அந்த மூன்று செட்டுமே வந்து இரண்டு டீமுக்கும் வந்து பேலன்ஸ்டாக ரொம்ப ஃபுல் ஃப்ளெட்ஜாக இந்த மேட்சை வந்து அவங்க எதிர்கொள்ள இருக்கிறாங்க. கடும் போட்டி நிலவ இருக்கு. ஒரு நமக்கெல்லாம் ஒரு பரபரப்பான ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் நிச்சயமா இந்த மேட்ச்ல காத்திருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஹெட் டு ஹெட் பார்த்தோம் அப்படின்னா குஜராத் டைட்டன்ஸ் கொஞ்சம் எட்ஜில் இருக்கிறாங்க. ஸோ குஜராத் டைட்டன்ஸ் மூன்று மேட்ச்களை வந்து ஜெயிச்சிருக்காங்க. பஞ்சாப் கிங்ஸ் வெறும் இரண்டு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. பட் ஆனால் இதில் என்ன பார்த்தோம் அப்படின்னா கடந்த ட்ராக் ரெக்கார்டை பார்க்கும்போது யார் வந்து ரன் சேஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நல்லாவே அட்வான்டேஜஸ் இருந்திருக்குங்க G T versus Punjab Kings. So Gujarat டைட்டன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு கீ பிளேயர்ஸ் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து சுப்மன் கில். ஸோ சுப்மன் கில்லை பொறுத்த மட்டில் அவர் பார்க்குறோம் தொடர்ச்சியாக வந்து அவருடைய தன்னுடைய கிளாஸை வந்து காமிச்சிட்டு இருக்கிறாரு. அவரோட கன்சிஸ்டன்ஸ் வந்து அவ்வளவு துல்லியமாகவும் அவ்வளோ அழகாகவும் இருக்குது. அவருடைய கிளாஸை வந்து ஒவ்வொரு மேட்ச்லையும் வந்து காத்துட்டு கா காட்டிட்டு இருக்காரு. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஓப்பனிங் ஆர்டரில் குஜராத் டைட்டன்ஸினுடைய ஒரு முதுகு எலும்புன்னே சொல்லலாம் சுப்மன் கில். ஸோ அவருடைய இந்த மேட்சினுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. ரெண்டாவது Jos the boss Jos Buttler. Rajasthan ராயல்ஸ்ல இது வரைக்கும் விளையாடிட்டு இருந்த ஜோஸ் பட்லர் இந்த முறை குஜராத் டைட்டன்ஸ் சர்ப்ரைஸ் தரும் விதமாக ஏன் வந்து அவங்கள வந்து வெளியேற்றுறாங்கன்னு நமக்கு தெரியல. ஜாஸ் த பட்லர் அவர் வந்து ஒரு ஒரு அவரும் ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன், மிடில் ஆர்டரில் கூட அவரை இறக்கலாம். பட் ஆனால் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தான் இறக்குவாங்கன்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி நமக்கு தோணுது. தென் அவர் அவருடைய விக்கெட் கீப்பரும் கூட ஒரு நல்ல ஒரு விக்கெட் கீப்பர். ஸோ அவர்கிட்ட இருந்து ஸோ ஓப்பனிங் பேர் பாருங்க, சுப்மன் கில், ஜோஸ் பட்லர் ஓப்பனிங்கே அமர்கலமாக இருக்குன்னு தான் சொல்லணும் குஜராத் டைட்டன்ஸுக்கு. So Jos Buttler is one of the key player player. மூணாவது ரஷீத் கானுங்க. ஸ்பின்லேயே இந்த ஸ்பின் உலகத்திலேயே பவுலிங்லேயே பேட்ஸ்மேன்களை திணறடிக்க வைக்கிறதுலேருந்து அவர்களை ரன்னை எடுக்க விடாம குரூஷுவலான டைம்ல விக்கெட் டேக்கிங் பிளேயர்னா அது நம்ம ரஷீத் கான் தானுங்க. அந்த டீம் தாங்க குஜராத் டைட்டன்ஸ். ஸோ இந்த மூன்று பிளேயர்னுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த குஜராத் டைட்டன்ஸ்ல வந்து ரொம்ப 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 முக்கியங்க. அடுத்ததாக பஞ்சாப் கிங்ஸை பார்த்துருவோம். பஞ்சாப் கிங்ஸில் one of the key player Shreyas Iyer. இவர் கடந்த ஐபிஎல்ல வந்து சாம்பியனாக இருந்திருக்கிறாரு. கேகேஆர் கேகேஆர் அணிக்கு வந்து கேப்டனாக வந்து இருந்து கேகேஆருக்கே வந்து கப்பு வாங்கி கொடுத்தவர் தான் ஸ்ரேயஸ் ஐயர். இவருமே கூட இன்டர்நேஷ்னல் மேட்சஸ்லையும் சரி ஃப்ரான்ச்சைஸ்லையும் சரி நல்ல தன்னுடைய வந்து கன்சிஸ்டன்ஸை வந்து தன்னுடைய கிளாஸை வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ கடந்த இந்த நடந்த ஐபிஎல் ஆக்ஷனில் செகண்ட் ஹையஸ்ட் பெய்டு பிளேயர் வந்து இவர் தாங்க. ஸோ அப்போ இவருடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்ப அதீதமாக இருக்கும். ஸோ எப்படி அவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு ஃபர்ஸ்ட் மேட்ச்சில், இந்த ஃபர்ஸ்ட் மேட்சினுடைய பெர்ஃபார்மன்ஸை பேஸ்ட் பண்ணி அடுத்து வரக்கூடிய மேட்சுக்கு அவருக்கு மிகப்பெரிய உந்துதலாக இருக்கும் அப்படி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். செகண்டு நம்ம பார்க்க வேண்டிய பிளேயர் வந்து Glenn Maxwell. So Glenn Maxwell வந்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரில் வந்து கடந்த ஆண்டுலாம் விளையாடினாரு. அவருமே கூட ஒரு லாஸ்ட் இயர் மேபி கொஞ்சம் ஸ்லைட்லி அவர் வந்து சொதப்பி இருந்தாலும் கூட இன்டர்நேஷ்னல் மேட்சஸ்லையும் நம்ம பார்க்குறோம், ஃப்ரான்ச்சைஸ் மேட்சஸ்லையும் பார்த்துருக்கோம். அவர் தொடர்ந்து தன்னுடைய கன்சிஸ்டன்சியும் சரி தன்னுடைய ஃபார்மையும் வந்து வெளிப்படுத்திட்டு தான் இருக்கிறாரு. ஒரு பவர் ஹிட்டிங் பிளேயருங்க. மிடில் ஆர்டரில் அவர் இறங்குறாரு அப்படின்னு சொன்னால் ரன் ரேட்டை கூட்ட கூட்டுவதற்கு ஒரு ஒரு ரன் ரன்னிங் மெஷினாக இருப்பாருங்க Glenn Maxwell. So Glenn Maxwell வந்து இதில் one of the key player. அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது யுஸ்வேந்திர செஹல்ங்க. ஸோ செஹல் இவருமே கூட ஒரு முக்கியமான ஒரு கீ பிளேயர். யுஸ்வேந்திர செஹல் அவருடைய ஸ்பின் பவுலிங் நம்ம பார்த்துருக்கோம். பட் ஆனால் அவர் எவ்வளவோ வந்து சாதனைகளை படைச்சிருக்காரு. ஐபிஎல்ல வந்து நல்ல தங்களுடைய பவுலிங் மூலியமாக வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் ராயல்ஸ் வந்து பல மேட்சுகளை வந்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு வந்து அவருடைய ஸ்பெல்ஸ், அவரோட ஃபோர் ஓவர்ஸ் ரொம்பவே குரூஷியலாக இருந்திருக்கு. பட் ஆனால் சமீபத்தில் இருந்திருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்ல வந்து அவர் அந்த ஸ்குவாட்ல இடம் பெறவில்லை. இதுவே கூட நம்மளுடைய எக்ஸ்பர்ட்ஸ் சீக்கா அதே போல பல எக்ஸ்பர்ட்ஸ்லால வந்து அவர் வந்து கேள்விக்குள்ளாக்கப்பட்டார். ஏன் வந்து இவரை வந்து ஸ்குவாட்ல எடுக்கலை அப்படின்னு சொல்லி பல விமர்சனத்துக்கும் முன் வச்சிருந்தாங்க. பட் ஆனால் இவரும் கீ பிளேயர்ஸ். யுஸ்வேந்திர செஹல்ஸினுடைய ஃபோர் ஓவர்ஸினுடைய அந்த ஸ்பெல்லும் வந்து ரொம்ப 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 முக்கியமானதுங்க பஞ்சாப் கிங்ஸ். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிளேயிங் லெவன் ப்ராபபிள் லெவனை வந்து பார்த்துருவோம். குஜராத் டைட்டன்ஸ்க்கு பொறுத்த மட்டும் captain Shubman Gill, Jos Buttler, Sai Sudharsan, Shahrukh Khan, Glenn Phillips, Washington Sundar, ராகுல் தெவாட்டியா, ரஷீத் கான், Kagiso Rabada, Prasidh Krishna, Mohammed Siraj. So இதெல்லாம் வந்து நம்ம குஜராத் டைட்டன்ஸுடைய ஸ்குவாடை நம்ம பார்க்குறோம். அதே போல் பஞ்சாப் கிங்ஸை பொறுத்த மட்டும் Shreyas Iyer, Prabhsimran Singh, Priyansh Arya, Stoinis, Maxwell, Shashank Singh, Nehal Wadhera, Marco Jansen, Harpreet Brar, Lockie Ferguson, Har Arshdeep Singh, Chahal. So இந்த பிளேயர்ஸ்லாம் வந்து நாம் வந்து இதில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ ரெண்டு டீம்னுடைய பவுலிங் ஆர்டரையும் பாருங்கள், பேட்டிங் ஆர்டரையும் பாருங்கள். ரெண்டுமே வந்து பேலன்ஸ்டாகவும் ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு டீமாகவும் தான் இருக்குது. பை the God grace இந்த ரெண்டு டீம்லேயும் வந்து எந்த பிளேயர்ஸும் இன்ஜூரினாலேயோ எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படலை அப்படி தான் நம்ம சொல்ல வேண்டியது வருது. அப்படி தான் நமக்கு சோர்சஸும் தகவலும் தருது. So full fledged team bowling ஆர்டரில் நம்ம பார்க்குறோம். பஞ்சாப் கிங்ஸுக்கு அர்ஷ்தீப் சிங் இருக்காரு. அவர் டெத் ஓவரில் போடுவார். டெத் ஓவரில் போடுறாரு அப்படின்னா சேசிங் பண்ணுற போது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவருடைய பவுலிங்கில் வந்து பேட்ஸ்மேன்கள் எவ்வளோ திணறுவாங்கன்னு நம்ம பார்த்துருக்கோம். அண்டு சேஹல் சொல்லவே வேண்டாம், நம்ம ஸ்டார்டிங்கில் நான் சொல்லியிருந்தேன். லாக்கி ஃபெர்குசன் அவருமே சற்று கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் அவருடைய ஸ்பெல்லும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. மார்க்கோ யான்சன் உங்களுக்கு வந்து ஆல்ரவுண்டராகவும் அவர் வந்து ப்ளே பண்ணுறதை நம்ம பார்க்க முடியுது. குஜராத் டைட்டன்ஸை பார்க்குறோம். முகமது சிராஜ் ஆர்சிபி வந்து விட்டு கொடுத்துட்டோமோ அப்படின்ற ஒரு ஒரு மனக்குமுறலை வந்து அவங்க நினைக்கிற அளவுக்கு வந்து அவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார் அப்படின்னா வந்து எல்லாராலும் எதிர்பார்க்கப்படுது. Mohammed Siraj one of the key players தான் நம்ம பார்க்க முடியுது இருக்கு. அதே போல் ராஷித் கான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ககிசோ ரபாடா, ஸோ அவரும் இன்டர்நேஷ்னல் ஃப்ரான்ச்சைஸில் வந்து நிறைய நல்ல தன்னுடைய ஸ்பெல்ஸில் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. பிரசித் கிருஷ்ணா அவர் லாஸ்ட் இயர் வந்து விளையாட முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் பட் ஆனால் ஃப்ரான்ச்சைஸில் வந்து அவர் வந்து நல்லாவே வந்து அவருடைய பெர்ஃபார்மன்ஸை வந்து வெளிப்படுத்தியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ அவருமே டெத் ஓவரில் வந்து நல்லா போடக்கூடிய பிளேயர். ஸோ இந்த மேட்சை பொறுத்த மட்டும் வந்து குஜராத் டைட்டன்ஸ்க்கு ஹோம் கிரவுண்டாக இருக்கிறனால சற்று அட்வான்டேஜஸாக இருக்கிறதுனால எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் கொடுக்குறாங்க. குஜராத் டைட்டன்ஸ்க்கு ஃபிஃப்டி ஃபைவ், பஞ்சாப் கிங்ஸுக்கு ஃபார்ட்டி ஃபைவ். பட் ஆனால் any time anything will happen தாங்க சொல்லணும், கணிக்க முடியாது. ஸோ ஹை ஸ்கோரிங் கேமாகவும் இருக்குது. ஸோ செகண்ட் பேட்டிங் பண்ணுறவங்களுக்கு ட்ராக் ரெக்கார்டு பற்றி படி பார்த்தோம் அப்படின்னா அட்வான்டேஜஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ பேஸ்ட் ஆன் டாஸும் இருக்குங்க. அதில் நடக்கக்கூடிய மேட்சினுடைய டாப் ஆர்டர் எந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது அதெல்லாம் பேஸ் பண்ணி தாங்க இந்த மேட்சினுடைய வெற்றியை தீர்மானிக்க இருக்குது. ஃபேண்டசி லெவன் நம்ம முதல்ல பார்த்துருவோம். Shubman Gill, Jos Buttler, Shahrukh Khan, Rashid Khan, Mohammed Siraj, Rabada, Shreyas Iyer, Prabhsimran Singh, Stoinis, Maxwell, Arshdeep Singh. So இவங்களா தான் வந்து ஃபேண்டசி லெவனாகவும் இருக்கிறாங்க. கேப்டன் நம்ம பார்த்தோம் அப்படின்னா Shreyas Iyer, Shubman Gill, vice captain Rashid Khan, Glenn Maxwell. So இது மாதிரியான டெய்லி ஐபிஎல் மேட்சஸினுடைய அப்டேட்ஸை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து ETamil News உக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வாருங்க. சப்ஸ்கிரைப் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, தொடர்ந்து ஆதரவு தாருங்க. நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.